தாம்பரம் மாநகர திமுக சார்பில் அவசர செயற்குழு கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். ஆர். ராஜா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மேற்கு தாம்பரம் தனியார் திருமண மண்டபத்தில் தாம்பரம் மாநகர திமுக சார்பில் அவசர செயற்குழு ஆலோசனைக் கூட்டம் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். ஆர். ராஜா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக மாமன்ற உறுப்பினர்கள், பகுதிக்கு உட்பட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கழக பணிகள் வளர்ச்சி குறித்தும், நாளை தாம்பரம் மாநகர திமுக சார்பில் தாம்பரம் சண்முகம் சாலையில் ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாசிச பாஜக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் குறித்து ஆலோசனை வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கழக நிர்வாகிகளுக்கு உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் அவைத்தலைவர் டி. ஆர். கோபி, மண்டல குழு தலைவர்கள் டி. காமராஜ், எஸ். இந்திரன், மாமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள், இளைஞர் அணி, மகளிர் அணியினர் பலர் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.